Hi friends, வீட்டில் பழைய சாதம் இருக்கா? இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்க. வெறும் அஞ்சே நிமிஷம் போதும், மொறு மொறுன்னு வீட்டில் இன்ஸ்டண்ட்டாகவே ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். பழைய சாதம் தான் வேணும்ட்டு இல்லை, புது சாதம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். வெறும் ஒரு கப்பு போதுங்க. சாயந்தரம் ஸ்நாக்ஸ் பஞ்சாயத்தே முடிஞ்சிரும். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தூளாக இருக்கும். சாஸ் மட்டும் இருந்தாலே போதும். இப்போ வேற மழை அதிகமாக வருதுல்ல, ஏதோ சூடாக செஞ்சு கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. ஒரு கப் ரைஸ் எடுத்துக்கோங்க. என்னோடது வந்து பழைய சாதம், புது சாதமாக இருந்தாலும் ஓகே தான். இது கூட நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்குல நல்லா தோல் சீவிக்கோங்க. சொத்தையெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டுருங்க. இதை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வேக வச்சா போதும். கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போடுங்க. கலர் மாறாமல் அதோட தன்மை அப்படியே இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் குக் பண்ணாலே போதும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸை பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப எம்மியான டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்யும் போதே கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா தட்டே காலி ஆகிடும். இப்போது நம்ம பாதி உருளைக்கிழங்கு எடுத்து பாதி ரைஸை மட்டும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகும். இப்போது ரைஸை வந்து மிக்சரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கும் அரிசியும் நல்லா அரைப்படணும். பாதி பாதி பேட்சாக நம்ம அரைக்கும் போது எல்லா பக்கமுமே அது நல்லா அரைப்பட்டு நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்துடும். ரொம்ப நைஸாகவும் இருக்காமல் ரொம்ப பிது பிதுன்னு இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போ அரைச்சதுக்கப்புறம் பாருங்களேன், நல்லா கொர கொரப்பு தன்மையோட இருந்தாலே போதும். உருளைக்கிழங்குலேருந்தே தண்ணி வெளியில் வரும். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. இதுக்கப்புறம் சின்ன சின்ன மசாலாஸ் மட்டும் ஆட் பண்ணால் போதும். நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சோண்டு சாட் மசாலா, தேவையான அளவில் உப்பு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு. இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பெரட்டிக்கணும். கடலை மாவு வந்து நல்லா கெட்டித்தன்மை கொடுக்கும். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா பெரட்டணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம பெரட்ட பெரட்ட அந்த கடலை மாவு நல்லா கெட்டித்தன்மை கொடுத்துரும். பிணையும் போதே நமக்கு தெரியும், இனியும் கொல கொலன்னு இருந்ததுன்னா கடலை மாவை கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. அப்போ நல்லாவே கெட்டி ஆயிடும். தேவைப்பட்டால் இனி ஒரு ஸ்பூன் கடலை மாவும் சேர்த்து நல்லா பிணைஞ்சுக்கோங்க. இப்படி நம்ம தட்டி தட்டி பிணையும் போது நல்லாவே கெட்டி ஆயிடும். உருளைக்கிழங்குலேருந்தே தண்ணி ரிலீஸ் ஆகும் இல்லையா? இந்த மாதிரி பண்ணும்போது கடலை மாவு சாதமும் சேர்ந்து நல்லா கெட்டித்தன்மையை கொடுத்துரும். இதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் அதை அப்படியே ரெஸ்ட் கொடுத்து வச்சிடணும். இப்போ அமுத்துனா உள்ளே போகுது பார்த்தீங்களா? இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டு ஒரு பிளேட் எடுத்து அதை சுற்றி நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டுறணும். எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தரட்டின மாவை அந்த தட்டுக்கு மேலே வச்சு அப்படியே தட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தட்டி விடும்போது நல்லா எல்லா பக்கமுமே தட்டி விடுங்க. அப்போ தான் பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும், ஈவனாக வேகும். இப்போ பாருங்கள், கையில் கொஞ்சோண்டு எண்ணெயை தொட்டு இந்த மாதிரி கையில் டப்பு டப்புன்னு தட்டும்போது எல்லா பக்கமுமே பரவிடும்.
இந்த மாதிரி லெஃப்ட் ஓவர் ரைஸில் பண்ணுறோமே டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும்னு நினைக்காதீங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பழகிட்டிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இதை திரும்ப திரும்ப செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறது கூட ரொம்ப சிம்பிள். நான் வந்து எல்லா சைட்லையும் சீரகம் சேர்த்துறேன். சீரகம் வந்து ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க, நல்லாவே செட் ஆகிடும். நான் ஆர்வம் தாங்க முடியாமல் கட் பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரெசிபியை நான் அடிக்கடி செஞ்சுருவேன். ஏன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே பழைய சாதம் மிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த பழைய சாதத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஈஸியாக கத்தியை வச்சு இழுத்தாலே வந்துடும். நான் வந்து கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணும்போது எல்லா பக்கமுமே ஈவனாக வேகும். நீங்கள் ஸ்கொயர் கூட வெட்டிக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேகறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சீரகம் போட்டுக்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி அவ்வளோ சக்ஸஸான ரெசிபிங்க. இப்போது நான் வந்து நாலு பகுதியாக பிரித்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ மாவு வந்து நல்லாவே செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் பிரெட் க்ரம்ஸ் இருந்தால் அதை வந்து அதில் முக்கி அப்படியே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம மேலே போட்டுக்கிற பிரெட் க்ரம்ஸு கலையாமல் அப்படியே இருக்கும். வெளியில் நல்ல மொறுமொறுப்பு தன்மையாகவும் உள்ளே நல்லாவே வேகுங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா வெளியில் நல்லா கருப்படிச்சிரும், உள்ளே வேகவே வேகாது. இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். பேட்ச் பேட்சாக நாலஞ்சு பீஸாக போட்டு போட்டு எடுங்க. எல்லா பக்கமுமே வெந்து சூப்பராக மொறு மொறுன்னு ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸு தயாராகிடும். மழை காலத்தில் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற சாதம் வச்சே செஞ்சு கொடுத்து பாருங்களேன். வெளியிலலாம் போய் இனிமேல் வாங்கவே மாட்டாங்க. வீட்டிலே இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து பாதி லைட் ப்ரௌன் ஆகவும் பாதி மீடியம் ப்ரௌன் ஆகவும் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்படி ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸ்நாக்ஸ் பிடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்தில் என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு நல்ல ஐடியாவே இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.